ஏதாவது சிவாலயத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் போய் ஒரு விளக்கேற்றிட்டு அங்கே யாராவது என்ன மாதிரி உட்கார்ந்துருந்தா ஒரு டிஃபனோ ஒரு காஃபியோ ஒரு வஸ்திரமோ கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை சரியாயிடும், பயப்படாத அப்படின்னா அந்த கனவு உனக்கு தைரியம் கொடுத்தோம். சத்தியமா பிரச்சனை சரியாகவே ஆகாது. கோயிலுக்கே அது வரைக்கும் போகாதவர் கோயிலுக்கு போறார், தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறார், ஒரு விளக்கேத்துறார், அதற்கும் பலன் உண்டு, அவர் செய்த பாவத்துக்கும் பலன் உண்டு. இந்த புண்ணியம் அந்த பாவத்தை இல்லாமல் செய்யவே செய்யாது. நாம் சொல்லை அவர் கேட்டதன் காரணமாக அந்த செமியிலிருந்து விடுதலையாயிருக்கார். விளக்கேத்திட்டா என் பாவம் எல்லாம் போயிடுமா அப்படின்ட்டு அந்த ஃபேமிலியில ரொட்டீன் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சார் இல்லையா, அதுதான் ரிலீஃபே தவிர அவர் பாவம் நான் போய் ஒரு விளக்கேத்திட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் கொலையை அவன் இல்லாம செய்வான் அப்படின்னா, நான் செஞ்ச கொலை பாவத்தை இல்லாமல் செய்வானே ஆனால் அவன் இந்த காலத்து பொலிட்டீஷியன் ஆயிடுவான். அப்ப நாம செய்த புண்ணியத்துக்கும் பலன் உண்டு, பாவத்துக்கும் பலன் உண்டு. அந்த புண்ணியம் பாவத்தை இல்லாமல் செய்யவே செய்யாது என்பதை மட்டும் உள்வாங்கி கிடக்க.